Hi, welcome to UKK Money Maker. இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னும் 45 டேஸ் அப்படிங்கிறது வந்துட்டு லீவ் எக்ஸ்டெண்ட் ஆக போகுது. ஸோ அதை பற்றின விஷயங்கள் தான். ஸோ எல்லாரும் தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. ஏன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸ்பெஷலி SBO பற்றின நியூஸஸ். ஓகேங்களா? Okay, done. இப்போ விஷயத்துக்குள்ள போயிடலாம். 45 டேஸ் அப்படிங்கிறது வந்துட்டு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த லீவ் அப்படின்னு சொல்லி என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் ஆல்ரெடி 45 டேஸ் சொல்லியிருந்தாங்க சார், நீங்கள் அதை பற்றி சொல்ல போறீங்களா அப்படின்னா அது இல்லைங்க. இன்னும் லீவ் 45 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எதுக்காக அப்படிங்கிறத தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க. 45 டேஸ் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரைவேட் லிமிட்டடாக கம்பெனி மாறப்போது, அதுக்கு சர்டிஃபிகேட் வரல அப்படிங்கிறது மட்டுமே காரணம் கிடையாது. மேபி அதுவும் வரலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? அதுவும் வரலை, அதுவும் வரணும். அதே சேம் டைம்ல நம்மளுடைய ஒரு சில பிளான்ஸ்ல ஒரு சில ஸ்மால் சேஞ்சஸ் இருக்கு. அதுக்கு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணணும். அது ரொம்ப மோர் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளோட பிளான் என்னவா இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் வந்து 2000 பேசிக்ல கட்டி வரணும், இல்லாட்டி 6.5 கட்டி வரணும். ஓகேங்களா? மேபி அது ரிலேட்டடாக உங்களுக்கு பிளான்ஸ் எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பிளான்ஸ் என்ன என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நான் விளக்க வேண்டியதில்லை. ஏன்னா அது ஓல்டு பிளான், ஓல்டு பிளானாகவே இருக்கட்டும். நம்ம நியூ பிளானுக்கு வந்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பிளானுக்கு உண்டான சாஃப்ட்வேரை ரெடி பண்ணணும். அதுக்கு உண்டான டைமிங் தான் இந்த 45 டேஸ். ஓகேங்களா? இந்த சர்டிஃபிகேட்ஸ் வருது வரல அதெல்லாம் நெக்ஸ்ட் அடுத்த பாட்டுக்கு கொண்டு போயிடலாம். இப்போ நம்ம எதுக்காக லீவ் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இந்த சாஃப்ட்வேர் ரெடி பண்ணுறதுக்கான அப்ரூவ்டு, ஏன்னா நம்ம ஒரு கம்பெனிக்காக வேலை செய்கிறோம், SBO ஒரு கம்பெனிக்காக வேலை செய்யுது அப்படின்னா அந்த SBO வேலை செய்கிற அந்த கம்பெனிலேருந்து அப்ரூவ்டு வரணும். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பே பண்ணது எல்லாமே வந்து எதுக்காகனா கிளவுட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். நாம ஒர்க் பண்ணுறதுக்கு கிளவுட் ஸ்டோரேஜ் வேணும். ஓகேங்களா? அந்த கிளவுட் ஸ்டோரேஜுக்காக பே பண்ற அந்த பேமெண்ட்டை கூட வேண்டாம், இனிமேல் நம்மளால ஃப்ரீயா தர முடியும் அப்படிங்கிறத SBO வந்துட்டு ஒரு சில கன்ஃபர்மேஷன் வாங்கினதுனால ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை உறுதியாக எடுத்துக்கிட்டு அதுக்குண்டான சாஃப்ட்வேரை ரெடி பண்ண போறாங்க. அதுக்கு மேபி 40 டேஸ் ஆகும். ஒரு 5 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி 45 டேஸ் லீவ் அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே, நமக்கு இப்போ லீவ் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சிருச்சு, எதுக்காக அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. இது தேவையான ஒரு லீவு தான், தேவையில்லாத லீவுன்னெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கம்பெனி டெவலப் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கம்பெனி டெவலப் பண்ணும்போது அதுக்குண்டான லீவ் அப்படிங்கிறது வரத்தானே செய்யும். ஸோ அது ஒரு விஷயம். சரி, ஓகே சார், அப்படின்னா உங்களுக்கு பிரைவேட் லிமிடெட் அதுக்கு உண்டானதெல்லாம் முடிஞ்சிச்சா, பிரைவேட் லிமிடெட் வந்துருச்சு அப்படின்னா இல்லைங்க. இன்னும் பிரைவேட் லிமிடெட் அது அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் இன்னும் ப்ராசஸ்ல தான் இருக்கு. அந்த ப்ராசஸ் இன்னும் முடியல. மேபி கவர்மெண்ட் அப்படிங்கிற கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அப்ரூவல் வரணும், ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா லேட் ஆகும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். உங்களுக்கு எனக்குன்னு இல்லை, யாருக்கா இருந்தாலும் இது நடைமுறைக்கு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறது யாருக்கும் ஆட்சேபனையே கிடையாது, லேட் ஆகும். சரிங்களா? மேபி இந்த 45 டேஸ்க்குள்ள அந்த ஒர்க்கும் முடிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் எஸ்பிஓட கணிப்பு. முடியணும் அப்படிங்கிறதோட நம்மளுடைய ஆசையும் கூட. ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த 45 டேஸ்க்கு உண்டான லீவ் அது வந்துட்டு தொடர்ச்சி என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் எல்லாமே தெரிஞ்சிச்சு. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது தனி பார்ட் அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட், இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு எஸ்பிஓல. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புதுசாக வந்த நபர்கள், பழைய ஆட்கள் யாரும் இல்லைங்க. பழைய ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு சூப்பர். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பழைய ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு சம்பாதிச்சிருக்கும். நார்மலாக ஒருத்தர் வந்து டைமண்ட்ல இருந்திருந்தாலே குறைஞ்ச ஒரு 5 விற்றாவது எடுத்திருப்பாங்க, 50,000 ரூபாய்க்கு மேலேயா சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ அதை பற்றின கேள்விகள் இப்போ கிடையாது. ஏன்னா அவங்க போட்ட 6,000 ரூபாய், 6,000 ரூபாயா இருக்கலாம், இல்லை 2,000 ரூபாயா இருக்கலாம், இல்லை 350 ரூபாயா இருக்கலாம், 1,750 இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் மேபி அவங்க ஒரு 50,000 ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. இல்லை கடைசி இந்த 100 டேஸ் பிரேக் முடிஞ்சு வந்தவங்க கூட ஒரு 20,000 ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றின கேள்விகள் இது கிடையாது. பட் புதுசா சார் நான் இப்போதான் வந்திருக்கேன், நான் இன்னும் எந்த ஒரு அமௌண்ட்டும் எடுக்கல, எனக்கு தயவு செஞ்சு என்ன பண்றீங்க சொல்லுங்க, எஸ்பிஓ வருமா வராதா, எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு பதில் வந்துட்டு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். எல்லாரும் நம்புற மாதிரி நீங்களும் நம்புங்க. இந்த 3 லட்சம் பேர் இருக்கிற கம்பெனியில உங்களை மட்டும் ஏமாத்திட்டு கம்பெனி போயிடாது. ஓகேங்களா? அதையும் மீறி எனக்கு எஸ்பிஓ மேல நம்பிக்கை இல்லை சார், எனக்கு வந்து நான் கட்டின பணத்தை ரீஃபண்ட் தந்துருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கும் எஸ்பிஓ தயாராக இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட்ல ஒரு ஹைலைட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிம்பிள் தாங்க. நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணவங்களா இருந்தால் இன்னும் 5,000 ரூபா, அதாவது 5,000 ருபீஸ் கூட நீங்கள் இன்னும் வித்ட்ரா பண்ணலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அதுக்கு எலிஜிபிள், நீங்கள் அந்த ரீஃபண்ட் கேட்கறதுக்கான எலிஜிபிள். ஓகேங்களா? பட் ரீஃபண்ட் கொடுக்கறதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு தடவை ரீஃபண்ட் வாங்கி, அதாவது எஸ்பிஓ மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எஸ்பிஓக்குள்ள இன்னொரு தடவை வர முடியாது. ஏன்னா அந்த பேன் கார்டு லாக் ஆயிரும், அந்த ஐபி அட்ரஸ் இருக்கிற செல்லு லாக் ஆயிரும். ஸோ டோட்டலாக எல்லாமே லாக் ஆயிரும். சார் ஃப்ரீ தானே சார், நான் அடுத்து நீங்கள் தான் ஃப்ரீன்னு சொல்லிட்டீங்கன்னா ஃப்ரீயாக வரேன் அப்படின்னா ஃப்ரீயாக வந்தாலும் கூட நீங்கள் ஏர்ன் பண்ண மணியை வித்ட்ரா பண்ண முடியாது, அந்த இடத்துல வந்து லாக் பண்ணிடுவாங்க.
இது மோர் இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் இனிமேல் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் சிம்பிளான விஷயம் தான். sbotvm@gmail.com அப்படிங்கிற ஜிமெயில் அட்ரஸுக்கு உங்களோட ஸ்டாஃப் ஐடி அண்ட் உங்களோட நேம் அண்ட் உங்களோட Aadhaar card, PAN card and உங்களோட ஜிமெயில் அட்ரஸ் இதை எல்லாமே வந்துட்டு டைப் பண்ணி ஏதாவது ஒரு ரீசன், ஏன்னா நமக்கு தான் நிறைய ரீசன்ஸ் இருக்குல்ல, வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கணும், நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு வரி ரெண்டு வரியில டைப் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரீஃபண்டுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? ஆனால் பட் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன், ஒரு தடவை நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிட்டு அப்படி எஸ்பிஓ மேலே நம்பிக்கை இல்லைன்னு போயிட்டீங்கன்னா நீங்கள் ரிட்டர்ன் வர முடியாது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். அதுக்கும் ஒரு தடவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு முடிவெடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ then இனிமேல் இந்த லீவுக்கு அப்புறம் வரக்கூடிய எல்லா ஐடிஸும், எத்தனை ஐடிஸ் எத்தனை லேக்ஸ் டு லேக்ஸ் வந்தாலும் சரி, எல்லாருமே ஃப்ரீ ஐடிஸ் தான். ரெஃபரல் மஸ்ட் கிடையாது. ஓகேங்களா? ரெஃபரல் இருக்கும் பட் மஸ்ட் கிடையாது. ஓகேங்களா? இதுதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெஃபரல் இருக்கும் பட் மஸ்ட் கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகேங்க. ரெஃபரல் இருக்கும் ஆனால் மஸ்ட் கிடையாது. அதுக்கு தான் சாஃப்ட்வேர் ரெடி பண்ணுறாங்க. 45 days leave extend பண்ணியிருக்காங்க. அண்ட் then refund தரதுக்கும் ரெடியாக இருக்காங்க. இவ்வளோ தானா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்னும் கூட விஷயங்கள் நிறைய இருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு உங்களுடைய டீம் ஆட்களை யாரையும் இன்னொரு கான்செப்ட் கூப்பிட்டு கம்பல் பண்ணாதீங்க. அப்படி கம்பல் பண்ணாலும் நீங்க போறதும் போகாதும் உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? சரி, இப்படி கம்பல் பண்ற நபர்கள் யாரா இருந்தாலும் நீங்க ஒரு பெரிய லீடரா இருக்கலாம். அப்படி லீடரா இருக்கும் பட்சத்துல கூட யாரையும் கம்பல் பண்ணக்கூடாது. அப்படி மீறி கம்பல் பண்ணீங்கன்னா அது எஸ்பிஓக்குன்னு உருவாக்குன அந்த குரூப்ல பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் மோர் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நீங்கள் தனியாக ஒரு குரூப்பை உருவாக்கிக்கோங்க, அதில் கொண்டு போய் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனியாக இன்னொரு கான்செப்ட் தந்துக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது உங்களுடைய விருப்பம், சேர்றவங்க அவங்களுடைய விருப்பம். அதில் எஸ்பிஓ எந்த ஒரு தடையும் சொல்ல போகிறதில்ல. மேபி அவங்கவங்க பணத்துக்கு சேஃப்டி அவங்கவங்க தான். அதை தெளிவாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப மோர் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இவ்வளோதானா? இன்னும் கொஞ்சம் இன்னும் ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய இருக்குங்க. நிறைய சர்வீசஸ் வரப்போகுது. எஸ்பிஓ இன்னும் வேற வேற லெவலில் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய ஃபியூச்சர் கான்செப்ட் அப்படிங்கிற வேற லெவலில் இருக்க போகுது. இது எல்லாமே இருந்தாலும் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கெல்லாம் மைண்டில் ஒரு கேள்வி வரும். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன சார் ஃபியூச்சரில் எல்லாத்துக்கும் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டீங்க, நாங்களாம் இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம், நான் நல்லா கடன் வாங்கி போட்டிருக்கேன், நான் நல்லா வட்டிக்கு வாங்கி போட்டிருக்கேன், அப்படியெல்லாம் வாங்கி போட்டு கஷ்டப்பட்டு நான் ஒருத்தரையும் கேன்வாசிங் பண்ணி 6500 வாங்குறது என்ன சாதாரண விஷயமா? அப்படியெல்லாம் வாங்கி நான் வந்துட்டு ஆளை சேர்த்துருக்கேன், எனக்கும் அவங்களுக்கும் ஒரே மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் வேற கேட்டகிரி. ஓகேங்களா? பழைய ஆட்கள் அப்படின்னாலே எஸ்பிஓ வந்துட்டு வேற கேட்டகிரி அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருக்கு. பழைய ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற விதமா, அதாவது வேற லெவல்ல வந்துட்டு ஏர்ன் பண்ண போறோம். அதே இனிமேல் கான்செப்ட்ல, அதாவது லீவு முடிஞ்சு புதுசா வர கான்செப்ட்ல ஃப்ரீயா வரவங்க அவங்களுக்கு உண்டான இது வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் சம்பாதிக்க முடியும். நம்ம அளவுக்கு சம்பாதிக்கணும், அதாவது பழைய ஆட்கள் அளவுக்கு சம்பாதிக்கணும்னா அவங்களுக்கு அவங்க நிறைய எஃபர்ட் போட வேண்டியது வந்துடும். ஸோ அவங்களுக்கும் நமக்கும் ஒரே டார்கெட்டாக இருக்காது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார், நீங்கள் சொல்கிறது ஓகே. அப்படி என்னதான் வித்தியாசம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 450 ரூபா சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க டெய்லி அப்படின்னா, நீங்கள் அதே 450 ரூபா சம்பாதிப்பீங்க. அந்த 450 ரூபாயை அவங்க ரீச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 12 பேர்த்த கொடுத்து டைமண்ட் ஆயிருப்பீங்க, 15 பேர்த்த டைமண்ட் கொடுத்து டைமண்ட் ஆயிருப்பீங்க, ஏன் 8 பேர்த்த கொடுத்து டைமண்ட் ஆனவங்க கூட இருக்காங்க. அவங்கெல்லாம் 450 ரூபா சம்பாதிக்கிறாங்க, 350 ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, இங்க இவங்க அதே அளவுக்கு 12 பேர்த்த கொடுத்தாலோ 10 பேர்த்த கொடுத்தாலோ 8 பேர்த்த கொடுத்தாலோ கண்டிப்பா அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியாது. அதுக்கு டார்கெட் அதிகமா இருக்கும். ஸோ நம்ம ஸ்பெஷல் தானே, அப்போ பழைய ஆட்கள் எல்லாம் ஸ்பெஷல் தானே. ஸோ அதை கொஞ்சம் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இனிமேல் வரவங்களுக்கு டார்கெட் வேறையா இருக்கும். நம்ம பணம் கட்டி உள்ளே வந்திருக்கோம், அந்த பணமும் ரீஃபண்ட் கொடுத்து நமக்கு இந்த சலுகைகளும் தொடரும் அப்படிங்கிறதா உண்மை. ஓகேங்களா? SBO இவ்வளோ தெளிவாக நம்மளை பற்றியும் யோசிக்குது, SBO பற்றியும் யோசிக்குது, மக்களை பற்றியும் யோசிக்குது அப்படிங்கிறத தெளிவாக இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. SBOக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், யாரும் சப்போர்ட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க புதுசாக இருந்துச்சுன்னா என்னோட இன்னும் 2 சேனல் இருக்குது. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா SK job channel and lucky channel. ஓகேங்களா? இன்னும் 2 சேனல் இருக்குது. இந்த 2 சேனலையும் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அதுலேயும் நான் ஒரு சில நியூஸை சொல்ல போகிறேன். அந்த நியூஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். இதில் விட்ட விஷயத்தை கூட அதில் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கீழே தந்துடுறேன். ஸோ அந்த லிங்கை யூஸ் பண்ணி அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா லைவ் நடக்கும், அதுலேயும் லைவ் நடக்கும், இதுலேயும் லைவ் நடக்கும். அந்த லைவ்ல கூட கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய லிங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு தருவேன். அந்த லிங்க்ஸ் எல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணி லைவுக்கு உள்ளே வந்துருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னும் நிறைய விஷயங்கள் நான் விட்டு போன விஷயங்கள் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு தயவு செஞ்சு என்ன குத்தம் சொல்லிடாதீங்க. நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும், அது உங்கள் மேலே தான் தப்பு. அது வந்துட்டு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணுங்க, அது மஸ்ட். ஓகேங்களா? நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எல்லா விஷயங்களும் தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா அதில் நிறைய பாராட்டி இருக்காரு. ஓகேங்களா? இன்ட்ரடியூசரை அண்டு சீனியர்ஸை அண்டு கமாண்டர்ஸை எல்லாத்தையுமே பெரிய அளவில் பாராட்டியிருக்காரு. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை உள்ளே போய் வாட்ச் பண்ணணும். ஏன்னா அங்கே 1.75 மணி நேரம் கொடுத்த அந்த வீடியோவை நான் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்தில் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னா அந்த அளவுக்கு தான் ஷார்ட்டாக தர முடியும். அதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு இருக்கேன், அவ்வளோதான். ஸோ மேபி நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க புதுசாக இருந்தீங்கன்னா நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், நம்ம 2 சேனலோட லிங்க்கும் கீழே தந்திருக்கேன், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்க்குறவங்க புதுசாக இருந்தால் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. SBO பற்றின நியூஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி thank you.